ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் இரவு வணக்கம். நம்ம வந்து இன்றைக்கி நூக்கல் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க. அதுக்கு வந்து தேவையான அளவு நூக்கல் கட் பண்ணிக்கிட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணிக்கணும். வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு நல்லா கடுகு பொரிஞ்சது வெங்காயம் பச்சை மிளகா கருவேப்பிலெல்லாம் போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிடணும். வதக்குனதுக்கப்புறம் நல்லா வதங்கினதும் லைட்டாக சால்ட்டு போட்டுக்கணும். அதில் சால்ட்டு போட்டால் சீக்கிரம் வதங்கும். அதனால நான் சால்ட்டு போட்டுக்கிறேன். அடுத்து வந்து வதங்கிடுச்சு, தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டும் லைட்டாக சால்ட்டு போட்டு வதக்குனா சீக்கிரம் வதங்கிடும் தக்காளி. தக்காளி போட்டு நல்லா மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி வதக்கிக்கலாம். தக்காளியை வதக்கிட்டு காயை போட்டுக்கலாம். காயும் போட்டு லைட்டாக உப்பு போட்டு அப்படியே காயும் நல்லா அந்த தண்ணி விட்டு காய் நல்லா வேகும். இந்த மாதிரி நல்லா காய் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் என்ன பண்ணலான்னா, நம்ம அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் வந்து தேவையான அளவு இதில் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் தேவையான அளவு சேர்த்துக்கிட்டு நல்லா நம்ம வந்து வணக்கிக்கலாம் எண்ணெயிலே. அப்போ தான் மிளகாத்தூள் வாடை இல்லாமல் இருக்கும். நல்லா எண்ணெயிலே வணக்கிக்கோங்க. இந்த மாதிரி வணக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் ஒன்று எடுத்துக்கலாம். தேங்காய் எடுத்து அதுக்காட்டி உடச்சிக்கலாம். இப்போ வந்து நல்லா வணங்கிடுச்சு. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் தட்டு போட்டு மூடி நல்லா கொதிக்க விடணும். இதை கொஞ்ச நேரம் லைட்டாக நான் நம்ம முன்ன வந்து வதக்கும் போது வணக்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் சால்ட்டு போட்டோமா, அதுக்கப்புறமும் போட்டு நல்லா வந்து மூடி விட்டுடலாம். தட்டு போட்டு மூடி விட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து அது வேகட்டும். அதுங்காட்டி இந்த தேங்காய் கீனி வச்சுருக்கோம். தேங்காயை நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி ஒரு பவுலில் வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு அதங்காட்டியும் பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் நல்லா இதாக இருக்கும். கொதி வந்த மாதிரி நம்ம வந்து கூட்டி விட்டோம் பார்த்திங்களா குழம்பு, அதில் வந்து இந்த தேங்காய் வந்து அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா. ஏன்னா எண்ணெயில் காயெல்லாம் நல்லா வணங்கிடுச்சிங்கள, அதனால் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு அதையும் நல்லா கலரி விட்டுக்கலாம். குழம்பு நல்லா கிண்டி விட்டுக்குங்க. தே உப்பு வந்து பத்தலைன்னா கூட போட்டுக்குங்க. குழம்பு கிண்டி விட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா மூடி போட்டு நல்லா கொதி வந்ததும் இறக்கிட்டா நூக்கல் குருமா ரெடி. சூப்பராக இருக்கும்.